தந்தையின் பாசம் சிறுகதை. ஆசிரியர் இதயவாசி அவர்கள். மாலை அலங்காரத்தை முடித்து கொண்டு மாடி கைப்பிடி சுவர் அருகில் வந்து நின்றாள் சாரதா. அவள் கண்கள் தெருவை துளாவின. தூரத்தில் வரும் பச்சை நிற பியூக் காரை கண்டதும் அவள் முகத்தில் மின்வெட்டு போன்ற ஒரு புன்னகை நெளிந்தது. இன்று சீக்கிரமாகவே வந்துவிட்டாரே, காபி தயாராக இருக்கிறதோ என்னவோ என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே சமையல் அறையை நோக்கி விரைந்தாள். மறு நிமிஷம் ஆவி பறக்கும் காப்பியுடன் கணவன் எதிரில் வந்து நின்றாள். ஆபீஸ் உடைகளை கூட களையாமல் ஆயாசத்துடன் சோஃபாவிலே சாய்ந்த சந்திரன் மனைவியிடம் ஒரு திருமண அழைப்பிதழை நீட்டினான். காப்பியை மேஜை மேல் வைத்த சாரதா ஆவலுடன் அழைப்பிதழை வாங்கி பார்த்தாள். அவளுடைய கண்கள் ஆச்சரியத்தால் அகல விரிந்தன. நம்ம சரசுவக்கா கல்யாணம், அப்பாவா பத்திரிகை அனுப்பியிருக்கிறார் என்று வியப்பு பொங்க கேட்டாள் அவள். உன் அப்பா அருமை பெண்ணுக்கு பத்திரிகை அனுப்பியிருக்கிறார். ஆசையை பாரு, ஆசையை. பிள்ளை வீட்டிலிருந்து நமக்கு அழைப்பு வந்திருக்கிறது. மாப்பிள்ளை என் ஆஃபீஸ் மேனேஜர் என்றான் சந்திரன் மிகவும் ஏளனமாக. சாரதாவின் முகம் சிரித்து வாடியது. விழிகளில் லேசாக நீர் திரையிட்டது. தலை குனிந்தாள். மனக்கண் முன்னால் சரசுவின் முகம் நிழலாடியது. அப்பாவை சொன்னவுடன் பெண்ணுக்கு ரோஷம் வந்துவிட்டதாக்கும். சரி, நீ சினிமாவுக்கு வரப்போகிறாயா இல்லையா? நான் வரவில்லை என்று வெடுக்கென்று பதில் சொன்னாள் அவள். அப்படியானால் நான் போய்விட்டு வருகிறேன். சினிமா கொட்டகையில் ராகவன் காத்திருப்பான் என்று சந்திரன் காப்பியை குடித்துவிட்டு புறப்பட்டான். சாரதா அங்கே இருந்த சோஃபாவிலே உட்கார்ந்து கொண்டாள். வெளியே ஒளியை விழுங்கிக் கொண்டு இருள் கனத்தது. சாரதாவின் உள்ளத்திலும் சிந்தனை அலைகள் புரண்டு எழும்பி கொக்கரித்தன. பிறந்த வீட்டின் நினைவு பெரிதாக விரிந்து கொண்டே போயிற்று. கவனிப்பாரற்ற ரேடியோ ஏதோ கத்தி ஹால் முழுவதும் ஒளியை பரப்பிக் கொண்டு இருந்தது. ஸ்ரீனிவாஸ் ஐயரின் மூத்த பெண் சாரதா. சாரதாவுக்கு 15 வயது நடக்கும் பொழுதே தாயை இழந்து விட்டாள். அவளுக்கு 2 தங்கைகள் இருந்தனர். தங்கைகளை வளர்க்கும் பொறுப்பும் குடும்ப பாரமும் அறியா சிறுமியின் தலையிலே வந்து விழுந்தது. வெகு சாமர்த்தியமாக குடும்பத்தை நடத்தினாள் அவள். பல இடங்களில் வரன் தேடி சந்திரனை மாப்பிள்ளையாக தேர்ந்து எடுத்தார் ஸ்ரீனிவாச ஐயர். சந்திரன் ஏழை வீட்டு பிள்ளை. தாய் தந்தையை சிறு வயதிலேயே இழந்து விட்டான் அவன். ஒரு கம்பெனியில் குமாஸ்தாவாக இருந்த சந்திரன் மாமனார் வீட்டுக்கே வந்துவிட்டான். குடும்பம் முதல் வருஷம் மிகவும் இன்பமாகத்தான் கழிந்தது.
அடுத்த வருஷமே ஒரு குழந்தைக்கு தாயானாள் சாரதா. பேரன் பிறந்ததுமே ஸ்ரீனிவாச ஐயருக்கு மாப்பிள்ளையிடமும் பெண்ணிடமும் சலிப்பு தட்டியது. அவர்களால் தனக்கு செலவு அதிகமாகிறது என்ற எண்ணம் உள்ளத்தில் வேர் விட்டது. அடுத்த பெண் குடித்தனம் நடத்தும் அளவுக்கு வளர்ந்து விட்டாள். இனி சாரதாவின் உதவி தேவையில்லை. பெண்ணும் மாப்பிள்ளையும் தனி குடித்தனம் போய்விட வேண்டும் என்ற தீர்மானம் அவர் உள்ளத்தில் உறுதியாக உறைந்தது. மனதில் உள்ளதை வாய் விட்டு சொல்லாமல் மாப்பிள்ளையிடம் பேசுவதை குறைத்து கொண்டார். கபடமற்ற சந்திரனால் அவர் போக்கை புரிந்து கொள்ள முடியவில்லை. சாரதாவும் தந்தையிடம் அளவுக்கு மீறிய பாசம் வைத்திருந்தாள். தங்கைகள் தந்தைக்கு சாதம் போட சம்மதிக்காது அவள் மனம். தானே தினம்தோறும் அப்பாவுக்கு பரிமாறுவாள். அன்று காலை எழுந்திருக்கும் பொழுதே வானம் மப்பும் மந்தாரமுமாக இருந்தது. பிசு பிசுவென்ற தூறல் தரையை நனைத்து கொண்டிருந்தது. சாரதாவுக்கு 2 நாளாகவே உடம்பு சரியில்லை. அதிலும் இன்று கொஞ்சம் அதிகமாக இருந்தது சாரதாவின் உடல்நிலை. மணி 7 அடித்தும் படுக்கையை விட்டு எழுந்திருக்கவில்லை அவள். ஈரவிறகை வைத்து கொண்டு அடுப்பு எரியாமல் திண்டாடி கொண்டிருந்தாள் சாரதாவின் தங்கை ரோஹிணி. பல்லை தேய்த்துவிட்டு உள்ளே நுழைந்த ஸ்ரீனிவாச ஐயருக்கு காப்பி ஆகாததை கண்டதும் கோபம் பொங்கியது. இன்னும் காப்பி ஆகவில்லையா என்று ஆத்திரத்துடன் கேட்டார் அவர். அடுப்பு எரியவே மாட்டேன் என்கிறது, காப்பிக்கு அவசரப்பட்டால் என்ன செய்கிறது என்று முணங்கினாள் ரோஹிணி. ஸ்ரீனிவாச ஐயரின் கோபம் உச்ச நிலைக்கு ஏறியது. உன் அக்கா எங்கே தொலைந்து போனாள் என்று இறைந்தார். தந்தையின் கத்தலை கேட்ட சாரதா பரபரப்புடன் எழுந்து வந்தாள். அவள் உடம்பு தள்ளாடியது. இதோ காப்பி ஆகிவிட்டது, ஏனப்பா கத்துகிறீர்கள் என்றாள் நிதானமாக. ஸ்ரீனிவாச ஐயருக்கு அடக்கி வைத்திருந்த ஆத்திர வெள்ளம் உடைத்து கொண்டு பொங்க ஆரம்பித்தது. 7 மணி வரையிலும் ராணி மாதிரி படுத்து கொண்டு இருந்தால் வீட்டு வேலையெல்லாம் எப்படி ஆகும்? இனிமேல் சமையல்காரன் போட வேண்டியதுதான். தண்ட செலவு செய்வதற்குத்தானே நான் சம்பாதிக்கிறேன். மடை திறந்த வெள்ளம் போல சுளித்து கொட்டின வார்த்தைகள். உடம்பு சரியில்லை அப்பா, அதனாலே தான் எழுந்திருக்கவில்லை. துக்கம் தொண்டையை அடைக்க கூறினாள் சாரதா. உடம்பு உனக்கு என்றைக்குத்தான் சரியாக இருக்கிறது? அந்த 2 குழந்தைகள் இருக்கிறது வேலை செய்ய, நீ போய் படுத்துக்கொள் என்று என்னென்னவோ இறைந்தார் அவர். சாரதாவுக்கு அழுகை வந்துவிட்டது. தன் தந்தையா இப்படியெல்லாம் பேசுகிறார் என்று நினைத்து வருந்தினாள். பல்லை கடித்து கொண்டு அன்று வேலைகளை முடித்த அவள் படுக்கையில் படுக்கும் பொழுது நல்ல ஜுரம் வந்துவிட்டது. மறுநாளும் ஜுரத்துடன் வேலை செய்து மழையிலும் நனைந்து விட்டாள் அவள். ஜுரமும் குளிரும் அத்து மீறிவிட்டன.
தன் நினைவை இழந்து படுக்கையில் விழுந்தாள் சாரதா. ஸ்ரீனிவாசையர் இது ஒன்றையுமே கவனிக்காதது போல நடந்து கொண்டார். மாமனார் ஏன் இப்படி விலகி நடந்து கொள்கிறார் என்று தெரியாது சந்திரன் திகைத்தான். டாக்டரை அழைத்து வர கையில் காலனா காசில்லை. நிமிஷத்துக்கு நிமிஷம் சாரதாவுக்கு ஜுரம் ஏறிக்கொண்டு இருந்தது. புலம்பல் அதிகமாகி பார்ப்பவர்களுக்கு பயத்தை ஊட்டின. சந்திரனுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. நண்பர்களிடம் கடன் கேட்டும் 2 ரூபாய் கூட கிடைக்கவில்லை. குழப்பமும் கவலையும் இருதயத்தை முற்றுகையிட்டன. கடைசியில் மாமனாரை பணம் கேட்பதை தவிர வேறு வழியில்லை. ஸ்ரீனிவாச ஐயர் அப்பொழுதுதான் சாப்பிட்டுவிட்டு சாய்வு நாற்காலியில் வந்து சாய்ந்தார். சந்திரன் தயங்கிக் கொண்டே அவர் எதிரில் வந்து நின்றான். அவனை நிமிர்ந்து பார்த்துவிட்டு பேப்பரில் கண்ணோட்டத்தை செலுத்தினார் அவர். மாமா, 10 ரூபாய் பணம் இருந்தால் கொடுங்கள், சம்பளம் வாங்கியதும் கொடுத்து விடுகிறேன் என்று தட்டு தடுமாறி கேட்டுவிட்டான் சந்திரன். பணமா? என்னிடம் ஏது? உனக்கு எதுக்கு பணம் என்று கேள்வி மேல் கேள்வியாக அடுக்கினார் ஸ்ரீனிவாஸ் ஐயர். சாரதாவுக்கு ஜுரம் அதிகமாக இருக்கிறது. டாக்டரை அழைத்து வரலாம் என்றால் கையிலே காலனா இல்லை என்றான் சந்திரன் வேதனையுடன். இந்த ஜுரத்துக்கு டாக்டரை அழைத்து வர வேண்டுமா? டாக்டர் வந்தால் உடம்பு சரியாகி விடுமா என்ன? உங்களுக்கு சாப்பாடு போடுவது போதாது என்று வைத்திய செலவுகளுக்கு கூட நான் பணம் கொடுக்க வேண்டுமா? எனக்கு மட்டும் பணம் என்ன கொட்டியா வைத்திருக்கிறது? வர வர உங்கள் தொந்தரவு தான் எனக்கு அதிகமாகிவிட்டது என்று அவர் மனதில் உருவாகி இருந்த தீர்மானம் வார்த்தைகளாக உருவெடுத்து உதிர்ந்து விட்டன. பாவம் சந்திரன் உடல் கூசியது. அவமானம் தாங்காமல் அவன் தலை குனிந்தான். சாரதாவுக்கு மெல்ல மெல்ல நினைவு வந்து கொண்டு இருந்தது. படுக்கையில் புரண்டாள். தந்தையின் சொற்கள் அவள் காதில் நாராசம் போல நுழைந்தன. இதுவரையிலும் வாங்கிய பணமெல்லாம் திருப்பி கொடுத்து விட்டேனே என்று மெதுவான குரலில் சொன்னான் சந்திரன். ஸ்ரீனிவாசையருக்கு ஆத்திரமும் வெறுப்பும் எல்லையில்லாது பொங்கியன. நீ கொடுக்கும் பணத்தில் உன் பெண்டாட்டிக்கும் குழந்தைக்கும் இந்த காலத்தில் சாதம் போட முடியுமா? யோசித்து பாரு. போதாது என்று மேலும் 5 10 என்று கேட்கிறாய். உங்களுக்கு கொடுத்து கொண்டு இருந்தால் எனக்கு வேறு குழந்தைகளே இல்லையா? அவரவர்கள் தனி குடித்தனம் செய்து பார்த்தால் தானே பணத்தின் அருமை தெரியும். நிலைமைக்கு தகுந்தவாறு செலவு செய்ய வேண்டும். ஏதோ பெரிய மகாராஜன் வீட்டு மனிதர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கத்தினார் ஸ்ரீனிவாசையர். தந்தையின் கத்தலை கேட்ட சாரதா படுக்கையில் எழுந்துட்கார்ந்தாள். சந்திரன் கற்சிலை போல நின்று கொண்டு இருந்தான். அவள் இதயம் வெடித்துவிடும் போல இருந்தது.
அதற்கு மேல் அங்கே நிற்க விரும்பாதவர் போல ஸ்ரீனிவாச ஐயரும் வெளியில் போய்விட்டார். சந்திரன் எழுந்து போய் உட்கார்ந்து விட்டான். தந்தையின் செய்கையால் மனம் குன்றி போனாள் சாரதா. அன்று சாயந்தரமே சாரதாவை ஜெனரல் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தான் சந்திரன். தெய்வத்தின் அருளால் சாரதா பிழைத்து எழுந்து விட்டாள். மறுபடியும் பிறந்த வீட்டுக்கு போக அவளுக்கு கொஞ்சமும் விருப்பமில்லை. மாப்பிள்ளையிடம் பேசுவதை அறவே நிறுத்தி கொண்டார் ஸ்ரீனிவாசையர். அவமானமும் மனவேதனையும் சேர்ந்து சந்திரனை மாமனார் வீட்டிலிருந்தே விரட்டின. சென்னையில் தனி அறையை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு தனி குடித்தனம் செய்ய ஆரம்பித்தனர் தம்பதிகள். நாளடைவிலே சாரதாவை அவளுடைய தகப்பனார் முற்றிலும் மறந்துவிட்டார். இரண்டு பெண்களுடன் கோயம்புத்தூருக்கு மாற்றலாகி போய்விட்டார். கடிதம் கூட அவர் இப்பொழுதெல்லாம் எழுதுவதே இல்லை. பணத்தின் உறவிலே பாசம் செத்துவிட்டதை எண்ணி எண்ணி ஏங்கினாள் சாரதா. ரோஹிணிக்கு கோயம்புத்தூரிலே பிரமாதமாக விவாகம் நடந்தது என்று பேப்பரில் பார்த்ததும் துயரம் அளவு கடந்தது. பெற்ற பெண்களில் ஒரு பெண்ணை ஒதுக்கி வைத்துவிட்டு கல்யாணத்தை நடத்திவிட்டார் ஸ்ரீனிவாச ஐயர். அவருக்கு சமமாக உயர்ந்த பதவியில் சந்திரன் இருந்திருந்தால் அவனுக்கும் அழைப்பு வந்திருக்கும். சந்திரனும் மனம் நொந்தான். பணம் செய்யும் வித்தைகளை பார்த்து பெருமூச்செறிந்தான். நாட்கள் தேய்ந்து உருண்டு வருடங்களை விழுங்கிக் கொண்டிருந்தன. காலச்சக்கரம் சுழன்றது. அத்துடன் சந்திரனின் அதிர்ஷ்ட சக்கரமும் சுழன்றது. பிள்ளையில்லாத அவனுடைய மாமா தன் சொத்துக்கள் அனைத்தையும் சந்திரனுக்கு எழுதி வைத்துவிட்டு இறந்தார். சென்னையில் பிரபலமாக விளங்கும் பரசுராம் மெல்சின் முதலாளி சந்திரன் பெரிய பணக்காரனானான். மனைவியை ராணியாக்கி மகிழ்ந்தான். கௌரவமும் மதிப்பும் அவனை தேடி வந்தன. செல்வத்தின் மடியிலே தவழ்ந்தது அவர்கள் குடும்பம். பங்களா, கார், சமையல்காரன் முதலிய சகல சௌகரியங்களுடனும் வாழ்க்கை நடந்தது. அம்மா, நேருஜி நம்ம ஊருக்கு வரப்போகிறாராம், இன்னைக்கு ரேடியோவில் சொன்னார்கள் என்று மகிழ்ச்சி பொங்க கூறிய கண்ணனின் குரலை கேட்டு சாரதாவின் சிந்தனை திரும்பியது. என்றைக்கு வருகிறாராம் என்று கேட்டுக்கொண்டே மகனை தன் பக்கமாக இழுத்து அணைத்து கொண்டாள் சாரதா. அடுத்த செவ்வாய்க்கிழமை வரப்போகிறாராம். ஊர்வலம் கூட நடக்குமாம். என்னை அழைச்சொண்டு போய் காண்பிக்கிறாயா அம்மா? கொஞ்சலுடன் கேட்டான். ஆகட்டும், போய் சாப்பிட்டு விட்டு சமத்தாக படி என்று சொல்லிவிட்டு சாரதா இடத்தை விட்டு எழுந்தாள். அவள் மனம் எதிலும் செல்லவில்லை. சரசுவின் கல்யாணத்தை சுற்றியே வட்டமிட்டது. இப்பொழுது நான் பணக்காரிதானே, இந்த கல்யாணத்துக்காவது அழைப்பு அனுப்பக்கூடாதா? என்னை மறந்தே விட்டாரே அப்பா. இந்த மாதிரி எண்ணங்கள் நெஞ்சில் பொங்கி அலை மோதின. மனதிற்குள் நீரு பூத்த பாசம் மெல்ல கனிந்தது. கல்யாண நாள் நெருங்க நெருங்க சாரதாவுக்கு சென்னையிலே இருப்பு கொள்ளவில்லை. தந்தையையும் தங்கைகளையும் பார்க்க துடித்தது அவள் உள்ளம்.
கணவனிடம் இது பற்றி பேச பயமாக இருந்தது அவளுக்கு. அன்று காலை பூஜை அறையிலே உட்கார்ந்து சாரதா பூ தொடுத்து கொண்டிருந்தாள். அடுத்த வெள்ளிக்கிழமை சரசுவுக்கு கல்யாணம். இந்த நினைவு எழுந்ததும் சாரதாவின் கண்களிலே நீர் துளிர்த்தது. சாரதா, சாரதா, யார் வந்திருக்கிறார் பாரு என்று உரத்த குரலில் கூவினான் சந்திரன். பாதி கட்டிய மாலையை அப்படியே வைத்துவிட்டு முன் ஹாலுக்கு வந்தாள் சாரதா. அங்கு உட்கார்ந்திருந்த மனிதர்களை கண்டதும் அவளுக்கு மிகுந்த வியப்பு மேலிட்டது. சாரதா, சௌக்கியமா அம்மா என்று கேட்டுக்கொண்டே வெற்றிலை தட்டை மகளிடம் நீட்டினார் ஸ்ரீனிவாஸ் ஐயர். அக்கா என்று ரோகிணி மேலே பேச முடியாமல் திண்டாடினாள். அப்பா, இவ்வளவு நாள் கழித்து என் ஞாபகம் வந்ததா என்று சாரதா தந்தையின் கைகளை பிடித்து கொண்டே கேட்டாள். ஸ்ரீனிவாஸ் ஐயர் பேசவில்லை. அவர் கண்களில் உணர்ச்சி தாங்காமல் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அம்மா, இவெல்லாம் யாரு? நீ ஏன் அலற என்ற மகனை பார்த்து சிரித்து கொண்டான் சந்திரன். இவர் உன் தாத்தா, இது உன் சித்தி என்று பிள்ளைக்கு அறிமுகப்படுத்தினாள். தாத்தாவா? அப்படின்னா இன்னொரு சித்தி இருக்கான்னு அம்மா சொல்லுவாளே, அவள் எங்கே என்றான் கண்ணன். அந்த சித்திக்குத்தான் கல்யாணம், அவள் ஊர்ல இருக்கா, உங்களை எல்லாம் அழைத்து கொண்டு போகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று கூறி ஸ்ரீனிவாச ஐயர் பேரனை தன் பக்கமாக இழுத்து கொண்டார். தம்பதிகள் இருவரும் பார்த்து கொண்டனர். பணத்தின் இடையே பாசம் பிறந்துவிட்டது என்பது போல் இருந்தது அந்த பார்வை. அன்பானவர்களை, இதயவாசி அவர்கள் எழுதிய தந்தையின் பாசம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.